ஏசப்பா நாமத்துக்கு ஸ்தோத்திரம். ஒரு சிறு சாட்சியை நானும் சொல்ல போகிறேன் ஏசப்பாக்காக. ஏசப்பா எங்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதம் நாங்கள் சொல்கிறோம். எங்கள் வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லாத ஆகிட்டாங்க. இருபத்தஞ்சு நாள் ஐசியூவில் இருந்தாங்க. இந்த இருபத்தஞ்சு நாளில் ஒரு நாள் மட்டும் ஏசப்பா வந்துட்டு ரொம்ப முடியாத ஆகிட்டாங்க. எங்கள் வீட்டில் டாக்டர் சொல்லிட்டாங்க முடியாது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என் பையனை கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, அவ்வளோதான் அப்பா இறந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கள் சொந்தக்காரங்க எல்லாமே வந்து பார்த்துட்டாங்க.
கரெக்டாக ஒரு ஒன்றரை மணி இருக்கும். ஏசப்பா வந்து என்னை அணைச்சி என்னை கட்டி அவருடைய ஆவியை வந்து என் மேலே ஊற்றினாரு. அப்போ யாரா நம்ம பக்கத்தில் வந்து படுத்துட்டு இருக்காங்க, இவ்வளோ அனலாக இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஒரு செக ஒரு செகண்டு அப்படியே என்னை அணைச்சி கட்டி பிடிச்சி இன்னையோட நீ சுகம் பெற்றாய் அப்படின்னு எனக்கு அந்த வ வசனத்தை சொன்னார். யாரும் நம்ம பக்கத்தில் யாருமே இல்லையே, இது மாதிரி யாரோ சொல்கிறாங்களே அப்படின்னு பார்த்தேன். அப்புறமா ஒரு ரெண்டு நாள்லேருந்து வீட்டுக்கு என்னை வந்து சுகம் பெற்றுட்டீங்க, நீங்கள் வீட்டுக்கு போகலாம்.
குடும்பமே நாங்கள் ஒப்பந்தம் பண்ணி ஏசப்பாக்காக நாங்கள் வந்துட்டு ஞானஸ்நானம் எடுத்துகிறோம் ஐயா ஏசப்பா எங்களை வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரர் சுகப்படுத்துங்க, நாங்கள் குடும்பத்தை ரட்சிக்கப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லிட்டு நீ ரட்சிக்கப்பட்டு நீ ரெண்டு வருஷமாக மூணு வருஷம் ஆகுது. ஏசப்பா கிருபைனால இன்றைக்கி நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம்.